செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
நான் ஏந்திராதண்ணா.
அப்படியே வழி விடுங்க.
வாங்க, பேக் வந்துருங்க. பேக் வந்துருங்க.
அப்படியே போய் வழி விடுங்க.
உதயண்ணா. வா வாப்பா.
ஓகேவா?
கேமரா பார்த்துருவாங்க.
இங்க வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்க இருக்கு. அதனால இங்க போட்டிருக்கேன். இப்ப கிளம்பிட்டு இப்ப தர்மபுரியில நான் போட்டியிடுவதால அங்க வேட்பாளராக நாங்க போகணும். இப்ப கிளம்பிட்டு முடிங்க முதல்ல ஓட்டு போட்டு முடிச்சதுனால தர்மபுரிக்கு கிளம்பிட்டு.
நீங்கள் சார்ந்திருக்கும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
மேடம், இந்த தேர்தல் இது வரைக்கும் நியாயமா நடந்திருக்குன்னு உங்க மனசுக்கு படுதுங்களா? இந்த இன்னைக்கு வரைக்கும் வாக்குப்பதிவு இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சாரம் முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் எப்படி மேடம் நடந்திருக்கு?
என்னுடைய தொகுதி நாங்க தர்மபுரியில நான் போட்டி போடுறேன். நான் அதுதான் இப்ப பார்த்த மத்த இதெல்லாம் வந்து தொலைக்காட்சி வாயிலாக தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா தான் போயிட்டு இருக்கு. நல்லா போயிட்டு இருக்கு.
நியாயமான முறை நடக்குது இது வரைக்கும்.
நியாயமா முறையில் தான் நடந்துட்டு இருக்கு.
உங்க சகோதரர்கள் வாழ்த்து வச்சாரா?
அவங்க எல்லாம் எல்லாருமே என்னுடைய எல்லாருமே எல்லா தொகுதியிலயும் என்னுடைய சகோதரர்கள் தான் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா தொகுதியிலயும் எல்லாருமே என்னுடைய உடன் பிறந்த உடன் பிறவா சகோதரர்கள் தான் போட்டி போட்டிருக்காங்க. நாங்கெல்லாம் வேலையாவே இருந்தோம், கடமையே கண்ணாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான்.
வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. மகளிர்லாம் அது எனக்கு ஆதரவா ரொம்ப ஆசையா இருக்கிறாங்க. அதனால என்னுடைய வெற்றி வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு.
உள்ளூர் வேட்பாளர் வாக்களிக்க சொல்லி தலைவர் அன்புமணி சொன்னது பத்தி எடப்பாடி பழனிசாமி வந்து கிண்டலா விமர்சனம் பண்ணிருக்காங்க.
அது அவருடைய கருத்து, முன்னாள் முதல்வருடைய கருத்து. அதை பத்தி நான் எப்படி விமர்சனம் பண்ணுவேன்?
நேரடி அரசியலுக்கு வருவீங்க எதிர்பார்க்கறாங்க.
யாருங்க?
லைஃப்ல நேரடியான அரசியலுக்கு வருவீங்க எதிர்பார்க்கீங்களா?
நான் ஏற்கனவே அரசியலில் தானே இருக்கிறேன். இல்லாம இருந்தா பரவாயில்ல.
இல்ல, குடும்பத்தினர் நீங்க நேரடியா வருவீங்க எதிர்பார்க்கறீங்க.
நான் ஏற்கனவே அரசியல் களத்துலதான் இருக்கிறேன். தேர்தல் ஒண்ணுதான் நான் புது தேர்தல் களத்துலயும் நான் இருந்திருக்கிறேன், பிரச்சாரம் செய்திருக்கிறேன். இந்த முறை எனக்கு நீங்க மைக்லாம் வச்சிருக்கிறீங்க, அது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ். நன்றி, நன்றிங்க.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.